சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். செவ்வாய்க்கிழமை குலதெய்வ வழிபாடு மற்றும் வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வெத்தலை தீபம் ஏற்றுனதான் இந்த வீடியோ. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை, அதாவது சஷ்டி திதியும் காலையில் இருந்தது. நான் வந்து குலதெய்வ கலசம் நாலு நாற்பத்தி எட்டு நாளைக்கு ஒரு முறை தான் வந்து நான் வந்து பிரிச்சுட்டு திரும்பவும் மறுபடியும் புதுசாக கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது வழக்கம். இந்த குலதெய்வம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் வேணும்னாலும் இந்த மாதிரி கலசம் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் தெரியறதுக்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய குலதெய்வம் வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அப்படி தான் நான் வந்து பல வருஷமாக இந்த வழிபாடை செஞ்சிட்டு வரேன். குலதெய்வ கலசம் கட்டுறதுக்கு ஸோ ஒரு சொம்பு பித்தளை அல்லது வெண்கல சொம்பு வா வாங்கிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஜாதிக்காய், அது ஜா ஜாதிக்காய் போட்டுக்கணும். அப்புறம் வலம்புரி சங்கு சின்னது ஒன்று, சின்ன கோமதி சக்கரம் ஒன்று, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஜவ்வாது, இல்லை கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு இதை வந்து ப பன்னீர் ஊற்றி நிரப்பிக்கணும். பன்னீர் முழுவதும் ஊற்றி நிரப்புறதா இருந்தாலும் நிரப்பிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் வந்து பன்னீர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கூட சுத்தமாக குடிக்கிற தண்ணி ஊற்றி கூட அந்த கலசத்தை வந்து முக்கால்வாசி க த தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு தட்டு, அந்த தட்டு மேலே வந்து சிகப்பு துணி விரித்து அதில் கொஞ்சம் பச்சரிசி வச்சு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு அது மேலே வந்து கலசத்தை தூக்கி வைக்கிறது. இப்படி செ நம்ம க குலதெய்வத்துக்கு இப்படி கலசம் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா என்னென்னைக்கும் வந்து நம்மளுடைய குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் குடியிருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நான் இதை வந்து பல வருஷமாக செஞ்சிட்டு வரேன். இதனால் வந்து என் தெய்வம் குலதெய்வம் வந்து என் கூடவே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, எப்பயும் குலதெய்வம் வந்து நம்மளுடைய குலத்தை காக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முதல்ல வந்து குலதெய்வத்தை தான் நம்ம வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த குலதெய்வ கலசம் வைக்கிறதுக்கு பெருசாக நம்ம ஒன்றும் ஒரு முறை வந்து சொம்பு வாங்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து ப பல நாட்களுக்கு வந்து இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த காசை எடுத்து நம்ம அப்படியே சேகரிச்சுட்டு வந்து நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது உண்டியலில் போட்டுடலாம். இல்லை அப்படின்னாலும் க கற்பூரம், சாம்பிராணி இந்த மாதிரி வாங்கி வந்து க கோயிலில் வந்து தீபம் ஏற்ற கூட நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இது வந்து குலதெய்வ கலசம் வைக்கிறது வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் செவ்வாய் ஓரையில் காலை ஆறு டு ஏழு இந்த நேரத்தில் வெத்தலை தீபம் ஏற்றிட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வந்து முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள், அதுவும் இல்லாமல் அங்காரகனுக்கு உரிய ஒரு நாள். செவ்வாய் பகவான் இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி செவ்வாய் ஓரையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெத்தலை தீபம் ஏற்றலாம், இல்லைனாலும் வெத்தலை தீபம் ஏற்றலாம். உங்களுடைய பிரச்சனைகள் இந்த வெத்தலை தீபம் ஏற்ற நான் சொல்லி ஒருத்தர் வந்து தெரிஞ்சவங்க இது ரொம்ப நாளாக வந்து சில பிரச்சனை இருக்குமா, நான் வெத்தலை தீபம் ஏற்றணும் எப்படி அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டேன். அவங்க பார்த்துட்டு அதே மாதிரி வெத்தலை தீபம் ரெண்டு வாரம் தான் ஏற்றுனாங்களாம். அவங்களோட அவங்க வந்து வேண்டுதல் வந்து உடனே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சொல்லி ஒரு வழிபாடு செஞ்சதுக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னும் போது அந்த வழிபாடு உடனே அவங்களுக்கு பலன் கிடைச்சிது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த வெத்தலை தீபம் நமக்கு பண பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேறு நல்ல வேலை கிடைக்கணும், நம்ம தொழிலில் முன்னேற்றம் வரணும், இந்த மாதிரி எது வேண்டி இந்த வெத்தலை தீபம் முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா உடனே வந்து பலன் கிடைக்குது. கைமேல் பலன் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. இந்த மாதிரி இந்த வெத்தலை தீபம் ஏற்றி நானும் பல நன்மைகள் வந்து எனக்கும் நடந்திருக்கு. இது கடைசியாக வந்து ஒரு வேண்டுதலும் வச்சுருக்கேன். அது வந்து நேற்று வீடியோவாக சொல்லியிருந்தேன் இந்த செங்கல் பூஜையை பற்றி. அந்த பூஜையினால் பலன் நான் வந்து உண்மையாலுமே நான் மூணு மாதமாக வந்து எனக்கு லோன் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன். அது வந்து சிபிலில் உட்காந்துடுச்சு. அதுக்காக ஒரு அமௌண்ட்டு கட்டி மூணு மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி அந்த சிபில் ஸ்கோர் ஏறும் நாளைக்கு ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து எனக்கு ரொம்ப இந்த வீடு எப்படியாவது கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி எடுத்து செஞ்சிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால் வந்து இந்த செங்கல்லை வச்சு நான் பூஜை வந்து செஞ்சேன். உடனே வந்து ரெண்டு மூணு பேங்க் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு பேங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக லோன் கிடைக்கிது, இந்த மாதிரி உங்களுக்கு சிபில் ஸ்கோர் வந்து ஏறி இருக்குது, இந்த எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ம வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல செய்தி வந்துடுது வந்தது. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அந்த ப்ராசஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரமாக என்னுடைய நிலத்துல வந்து நான் பூமி பூஜை போட்டு நான் வந்து வீடு கட்டுற வீடியோவும் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். நிச்சயமாக முருகப்பெருமானை நினச்சி முருகப்பெருமானோட நம்பி இந்த வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கண்டிப்பாக நடக்குது. நானும் வந்து ரொம்ப நாளாக நிலம் வாங்கி போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட பதினாலு வருஷமே ஆயிடுச்சு. அதை வந்து என்னால் அந்த நிலத்துல வீடு கட்டவே முடியல. இந்த வெத்தலை தீபம் போட்டதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து இது வரைக்கும் முருகருடைய ஆலயத்துக்கு போனதே கிடையாது. வெளியூரில் இந்த ஆறுபடை வீடு ஒரு இது கூட பழனிக்கோ இது திருச்செந்தூருக்கோ இந்த மாதிரி எந்த இடமும் போனதே கிடையாது. முதல் முதல்ல நான் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். அங்கே போயிட்டு வந்து நான் இதை தான் வேண்டுதலாக வச்சு வேண்டிட்டு வந்தேன். நான் அதுக்கு போயிட்டு வந்து கூட கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஒன்று மூணு மாதம் கழித்து நான் வந்து நெ நிலத்துல வந்து போர் போட்டிருக்கிறேன். இப்போ இது வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த இந்த மாதம் எப்படியாவது வந்து பூமி பூஜை போட்டு வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முருகப்பெருமானுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய குலதெய்வத்தினுடைய அருளாலும் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நம்புகிறேன். என்னுடைய குலதெய்வம் வந்து எந்த ஒரு நான் வேண்டுதலாக இருக்கட்டும், எதில் எதை மன கஷ்டம் இருந்தது அப்படின்னாலும் கூட நான் முதல்ல என் குலதெய்வத்துக்கிட்ட தான் நான் வேண்டுவேன். வேண்டுனதுக்கு அப்புறமா வந்து எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என் அம்மா என் கூடவே இருக்கிற ஃபீலிங் எனக்கு கிடைக்கும். இப்படி நம்மளுடைய தெய்வங்கள், நம்ம எந்த தெய்வத்தை நம்ம வந் நம்பி வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வம் வந்து நிச்சயமாக நம்ம கூடவே இருந்து நமக்கு வந்து நல்லது இது கெட்டது இந்த வை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வழி நடத்துகிற தெய்வங்கள் தான். நம்ம வந்து நம்பி நம்ம வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நல்லதே நடக்கும். அதே போல் தான் ஒவ்வொன்றும் நடந்துட்டு வருது. இது எல்லாமே நான் செய்கிற பூஜையால் எனக்கு கிடைச்ச பலன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் செஞ்சு தான் எனக்கு இவ்வளோ பெரிய நன்மை நடந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக இந்த இதை இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.